விக்கிரவாண்டியில் இன்று மாலையுடன் பிரச்சாரம் ஓய்வடைய உள்ள நிலையில் அனல் பறக்கும் இறுதிக்கட்ட பரப்புரையில் அரசியல் கட்சி தலைவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். கள நிலவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் நேரலையில் வாங்க கேட்கலாம். ராஜேஷ், அங்கு தற்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்காக இறுதிக்கட்ட பிரச்சாரம் எந்த அளவுக்கு இருக்கிறது? வாக்காளர்கள் மத்தியிலும் வேட்பாளர்கள் மத்தியிலும் என்ன நிலவரம் இருக்கிறது? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரைக்கும் இன்று மாலையுடன் பிரச்சாரம் என்பது நிறைவடைய இருக்கிறது. விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்தவரைக்குமே மும்முனை போட்டி என்பது நிலவுகிறது. கிட்டத்தட்ட திமுகவை சேர்ந்த அன்னியூர் சிவா மற்றும் பாமகவை சேர்ந்த அன்புமணி, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அபிநயா உட்பட இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறார்கள். கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக பல்வேறு இடங்களிலிருந்து வந்த திமுகவினர், பாமகவினர் மற்றும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் ஆகியோர் தீவிர பிரச்சாரம் இங்கு மேற்கொண்டு வருகிறார்கள். நாளை மறுநாள் வாக்குப்பதிவு என்பது நடைபெற இருக்கிறது. நேற்றைய தினத்தில் திமுகவின் இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அன்னியூர் சிவாவை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். இன்று காலை சரியாக ஒன்பது மணிக்கு நாம் இங்கு இருக்கக்கூடிய தும்பூரிலும் அவர் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். அதே போல பாமக வேட்பாளர் அன்புமணியை ஆதரித்து அன்புமணியும் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். நாம் தமிழர் கட்சியின் அபினா அபிநயாவை ஆதரித்து seeman அவர்களும் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த பிரச்சாரம் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக பல்வேறு இடங்களில் நடைபெற்று வருகிறது. பல்வேறு அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள் பல்வேறு வியூகங்களை வகுத்து அவர்கள் இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு வரக்கூடிய இந்த நிலையில் நாளையுடன் இன்று மாலையுடன் அந்த பிரச்சாரம் என்பது நிறைவடைய இருக்கிறது. வெளியூர்களில் இருந்து வந்திருக்கக்கூடிய வெளியூர் வாசிகள் இந்த தொகுதியை விட்டு வெளியேற வேண்டும் என்று பல்வேறு அறிவுறுத்தல்களை தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய திருமண மண்டபங்கள் மற்றும் விடுதிகளில் தங்கியிருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகள், அதாவது வெளியூரிலிருந்து வரக்கூடிய வந்திருந்து இங்கு பிரச்சாரம் களப்பணிகளில் ஈடுபட்டிருந்தவர்கள் இந்த இன்று மாலையுடன் அவர்கள் இங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியிருக்கிறது. கிட்டத்தட்ட இங்கு இருநூறுக்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடி மையங்கள் இருக்கின்றன. அந்த வாக்குச்சாவடி மையங்களில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. நாளை தினத்தில் அந்த ஏற்பாடுகளை மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய, அதாவது மாவட்ட தேர்தல் அதிகாரியாக இருக்கக்கூடியவர் பார்வையிட்டு பல்வேறு ஏற்பாடுகளை செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் சற்று நேரத்தில் உதயநிதி இந்த இடத்தில் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். இன்று மாலையுடன் தேர்தல் பிரச்சாரம் என்பது நிறைவடைய இருக்கிறது.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் குறித்த கள நிலவரங்களை நேரலையில் வந்து வழங்கியமைக்கு நன்றி ராஜேஷ்.